அதனால இவங்க வருங்காலத்திலையும் நிறைய பிரச்சனைகளை இவங்க எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால ஒரு டயசிஸா அதை மாத்தி ஒரு பெரிய ஆர்கனைசேஷனா அவங்க கிரியேட் பண்ணிட்டு போனாங்க. ஆனா அது வந்து அந்த நோக்கம் வந்து இன்னைக்கு நிறைவேறிக்கிட்டு இருக்கா? அந்த நோக்கத்தை வந்து நம்ம மறந்துட்டோம். நம்ம வந்து இப்போ கல்விங்கிறதுலயோ மருத்துவமனைங்கிறதுலயோ கல்லூரிகளையோ நம்ம நிர்வகிக்கிறதுல வந்து நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, நமக்குள்ளே ஒரு போட்டி, என் வீட்டுல என் பொண்டாட்டிக்கு என் பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சுயநலமா நம்ம மாறிட்டோமே தவிர, அதே நோக்கம் வந்து திருமண்டலங்கள் உருவாக்கப்பட்ட ஆலயங்கள் உருவாக்கப்பட்ட நோக்கங்கள் நிறைவேறிக்கிட்டு இருக்கான்னு சொல்லியாச்சுன்னா அதை வந்து நம்ம கம்ப்ளீட்டா இழந்துட்டோம். இப்போ வந்து நமக்குள்ளே போட்டி, எதனால போட்டி வருது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, நான் ஜெயிச்சு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா நான் வந்து இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை எனக்கு எடுத்துக்கிடுவேன். அவர் ஜெயிச்சு ஆப்போசிட் பார்ட்டி ஜெயிச்சு வந்துட்டாருனாச்சுன்னா அவர் வந்து இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை எடுத்துக்கிடலாம். ஆனா மக்களுக்கு யாராவது செய்வாங்களா? பாவப்பட்ட ஜனங்கள், கஷ்டப்பட்ட ஜனங்கள் வந்து எங்களுக்கு யாராவது வந்து ஜெயிச்சு வந்து வர்றவங்க வந்து சீனியாரிட்டி பிரகாரம் அப்பாயின்மெண்ட் போடுவாங்களா? இந்த பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்ஃபர் வந்து மாத்துவாங்களா அப்படிங்கிறது. அதே மாதிரி அந்த காலத்து நிர்வாகங்கள் எப்படி ஏற்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா, ஊழியர்கள் அப்படின்னு சொல்லி ஊழியக்காரங்க வந்து ஒரு சைன் பண்ணுவோம், ஒரு செக்குன்னு இருந்துச்சுன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சைன் வந்து ஊழியக்காரங்க பண்ணுவாங்க, ஒரு சைன் வந்து லே பீப்புள் பண்ணுவாங்க. அப்ப இதுதான் வந்து பிரிட்டிஷ்ல அவங்க வந்து ஆதி மிஷினரிகள் வந்து ஒரு மூல சட்டத்தை உருவாக்குனது வந்து எப்படின்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து நிர்வாகத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிதான். காரணம் என்னன்னா, குருவானவர்கள் வந்து அவங்க தெரிந்து கொள்ளப்படும் போது அந்த காலத்துல எப்படின்னாச்சுன்னா இருக்கிறதுல பெஸ்டா கொடுத்தாங்க. ஒரு வீடு இருக்கு அப்படின்னாச்சுன்னா அந்த வீட்டுல வந்து மூத்த பிள்ளை பிறந்துச்சுன்னா பிறந்த உடனே என்ன பண்ணுவாங்க, ஐயர்வாளா என் பிள்ளைய கொடுக்கேன், ஐயர்வாளா மாறட்டும் அப்படின்னு சொல்லி. அது வந்து தியாகம். இந்த காலத்துல வந்து எப்படி ஐயர்வாளா கொடுக்காங்கன்னாச்சுன்னா, ஒரு பிள்ளை இன்ஜினியர் ஆயிரும், ஒரு பிள்ளை டாக்டர் ஆயிரும், ஒரு பிள்ளைக்கு படிப்பு மண்டையில கொஞ்சம் ஏறலைன்னா அந்த பிள்ளை ஐயர்வாளுக்கு நேர்ந்து விட்டுருவாங்க. பொதுவா வந்து இந்த இந்த டயசிஸை உருவாக்குனது, கல்லூரியை உருவாக்குனது, பள்ளிக்கூடம் உருவாக்குனதெல்லாம் யாருன்னாச்சுன்னா மிஷினரிகள் அவங்களுடைய சொத்துக்களை வித்து, அங்க இருக்கிற சொத்துக்களை வித்து கொண்டு வந்து இங்க உருவாக்குனாங்க. ஆனா நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம்னா, நம்ம தான் ஏதோ தியாக மனப்பான்மையோட அதை நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி. யாரு சத்துருக்கள் அப்படின்னு சொன்னா, கடவுளுக்கு விரோதமா மூல திருச்சபைகளை உருவாக்கப்பட்ட மூல சட்டங்களுக்கு விரோதமா இருக்கிற எல்லாருமே சிஎஸ்ஐ திருமண்டலத்துக்கு எதிரிகள் தான். எனக்கோ உங்களுக்கோ யாரும் எதிரிகள் கிடையாது. நம்ம வந்து லாயலா வந்து நம்ம இருக்கக்கூடிய சில ஒரு மணி நேரங்கள்லயோ அரை மணி நேரங்கள்லயோ நம்ம திருச்சபைக்காக சம்பளம் இல்லாம வேலை பார்ப்போம். ஆனா இந்த மாதிரி நபர்கள்ட்ட இருந்து திருமண்டலத்தை நம்ம பிரிச்சு எடுக்கணும் அப்படிங்கறதுக்காகத்தான் நம்ம வரணுமே தவிர, ஒருவேளை வந்து உங்களுக்குள்ள இருதயத்துக்குள்ள ஒரு கார்னர்ல வந்து ஒரு எண்ணம் இருக்கலாம், இதெல்லாம் நடத்த முடியுமா, ஆளுன்னு சொல்ற மாதிரிலாம் நூல் பிடிச்ச மாதிரி போக முடியுமான்னு. போக முடியும்னு நினைச்சா மட்டும்தான் நீங்க வந்து எலெக்ஷன்ல நிக்கணும். இது நடக்காதுன்னு சொன்னா நீங்க தயவு செய்து எலெக்ஷன்ல நின்று வராதீங்க. உங்களுக்கு நம்பிக்கை முதல்ல வரணும், நம்மளால முடியும் அப்படின்னு. யாருக்கிட்டையும் காம்ப்ரமைஸ் பண்ணாத ஒரு நிர்வாகத்தை நம்ம ஏற்படுத்தினா மட்டும்தான் திருச்சபைகளை மீட்டு எடுக்க முடியும். இல்லைன்னா அந்த திருமண்டலத்தை யாராலையும் காப்பாற்ற முடியாது. எப்படி நம்மளுடைய மூதாதையர்கள் வந்து நமக்கு கொடுத்துட்டு போனாங்களோ, இந்த திருமண்டலத்தை நம்ம வந்து நம்ம பின் சந்ததியினருக்கு கொடுத்துட்டு போக முடியுமான்னு கேட்டா இப்போ உள்ள சூழ்நிலையில இல்லை. இதை காப்பாற்றணும்னு ஒரே ஒரு முடிவுக்கு வந்தோம்னா நிறைய பழி குற்றச்சாட்டுகள் வரதான் செய்யும். டயசிசன் கவுன்சில் மெம்பருக்கு இங்க இருந்து சர்ச்சை ரெப்ரசென்ட் பண்ண போறவங்க வந்து நீங்க வந்து தெளிவா உறுதியா இருக்கணும். எதுல உறுதியா இருக்கணும்? சீனியாரிட்டி பிரகாரம் தான் அப்பாயின்மெண்ட். யாருக்கும் பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது. ஐயர்வாலா ஒரு இடத்துல 5 வருஷம் இருக்கணும். அதை ரொம்ப அழகா அன்னைக்கு மோன்ஸ் லாசரஸ் பேசினாங்கன்னு சொன்னாங்க, நான் வரல. பட் அதை வந்து நீங்க என்ன பண்ணணும், அப்ளை பண்ணணும். அதே மாதிரி நம்ம ஊர்ல இருக்கிற பிரச்சனை என்ன பிரச்சனைனா, மூதாதையர்கள் வந்து நிறைய சொத்துக்களை வந்து என்ன பண்றாங்க, ஆலயத்துக்காக எழுதி கொடுக்காங்க. ஆலயத்துக்காக எழுதி கொடுத்த சொத்துக்கள் வந்து ரொம்ப உயரிய நோக்கத்தோட, என்ன நோக்கத்தோட, விளக்குல இது சதா காலமும் எரியணும், கரண்ட் பில் கட்டணும், ஆலய பராமரிப்புக்காக செய்யணும், ஊழியர்களை தாங்கணும், இப்படிங்கிறக்காக. ஆனா நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா, என்னாச்சுன்னா சாப்பாடு போட்டே நம்ம காலி பண்ணிடுவோம். நம்மளை விட பெஸ்டா சாப்பாடு போடவே முடியாது. விதவிதமான சாப்பாடு போடுங்க, நான் இல்லைன்னு சொல்ல, நம்ம அசனத்துக்கு போடலாம், பிரதிஷ்டனைக்கு போடலாம். பட் நம்ம வீட்டுல நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கல்யாண வீட்டுக்கு சாப்பாடு போட்டோம்னா மெனு சொன்னாங்கன்னா எல்லாத்துக்குமே செலவு பண்ணிடுவோமா? பண்ண மாட்டோம். எதுல கம்மியா பண்ணலாம், எவ்வளவு பண்ணலாம், மீதி எவ்வளவு ஒரு சேவிங்ஸ் கொண்டு போகலாம், எதுக்கு எதுக்கு செலவு பண்ணலாம், திட்டமிட்டு செலவு பண்ணுவோம்ல. அதே மாதிரியான சூழ்நிலைக்கு வரணும். ஒவ்வொருத்தருக்கும் அந்த வைராக்கியம் இருந்துச்சுன்னு சொன்னா மட்டும்தான் நம்ம ஆலயத்தை அடுத்த கட்டத்துக்கு நம்ம எடுத்துட்டு போக முடியும். அதோடைய ஆசீர்வாதம் பர்சனலா நமக்கும் நம்முடைய குடும்பத்துக்கும் கண்டிப்பா கடவுள் தருவார். அதுதான் இந்த கடைசி காலங்கள்ல நம்ம செய்ய வேண்டிய முறையை தவிர சுயநலத்தை ஒரு தடவை விட்டுருவோம். அதே மாதிரி நமக்குள்ள இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நிறைய இருக்கும், அதெல்லாம் ஒரு பக்கம் எடுத்து ஓரமா போட்டுருங்க. எல்லார்கிட்டையும் குறைகள் இருக்கும், குறைகளை விட்டு கொடுத்து நம்ம போகணுங்கிற ஒரு வைராக்கியம் இருந்துச்சுன்னா நம்ம ஜெயிக்கிறதுக்காக நம்ம அரசியல் பண்ணல, ஜெயித்தாலும் தோத்தாலும் கடவுள் நம்மளை ஆசீர்வதிப்பார்.
இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அருமை, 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 மிக அருமை, மிக அருமை. இதைத்தான் நான் எதிர்பார்த்தேன். இதைத்தான் ஆவியானவரும் ஆண்டவரும் உங்ககிட்ட எதிர்பார்த்தாரு. Super, super, super. கண்கள் பணிக்கிறது, இதயம் இனிக்கிறது. உண்மையில அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. இப்பொழுது நீங்கள் கேட்ட வார்த்தைகள் எல்லாம் புதுக்கோட்டை சேகரத்திலிருந்து செயலாளர் ஆல்வின் என்ற சகோதரர் பேசியிருக்காங்க. அண்ணன் வாழ்த்துக்கள். அந்த புதுக்கோட்டை சேகரத்துக்கே நன்றி, நன்றி, நன்றி. சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை. புதுக்கோட்டையில் எழுந்த இந்த புரட்சி தீ திருமண்டலம் முழுவதும் பற்றி எரிய போகிறது. ஒவ்வொரு சேகரங்களிலும், ஒவ்வொரு சபைகளிலும், ஒவ்வொரு மனிதர்கள் மத்தியிலும், டிசி மெம்பர்ஸ் ஒவ்வொருடைய இதயங்களிலும் இந்த புரட்சி தீ பற்றி எரிய போகிறது. காரணம், நான் சொன்ன மாதிரி ஆவியானவர் இறங்கி விட்டார். ஆவியானவர் கிரியை செய்ய ஆரம்பித்து விட்டார். இந்த புரட்சி தீக்கு எதிராக இனிமேல் எந்த தீய சக்திகளும் நிற்க முடியாது. நிச்சயமாக ஆவியானவருடைய ஆளுகைக்குள்ளாக இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலம் வந்துவிட்டது, வந்துவிட்டது. இதை யாராலும் மாற்ற முடியாது. எழுப்புதலின் அக்கினி தீ தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல புதுக்கோட்டையிலிருந்து எழுந்திருக்கிறது. இதை யாரும் மறுக்க முடியாது. ஒரு லே பீப்புள்ஸ் வாயிலிருந்து இந்த மாதிரி ஒரு தரிசனமான வார்த்தைகளை ஆண்டவர் என்று இவர் யாராலையும் மாற்ற முடியாது. ஏன்னா அவர் சொல்றாரு, நான் மாம்சமான யாவருக்கும் கர்த்தர், என்னால் செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்று உண்டோன்னு கேட்கிறாரு. அவர் சொல்லியும் செய்யாதிருப்பார்னு கேட்கிறதுக்கு உலர்ந்த எலும்புகளை உயிரடைய செய்கிற தேவன். அவர் கற்பாறையை நீரூற்றுகளாக மாற்றுகிறார். வறண்ட நிலத்தை, வறண்டு போன நிலத்தை வந்து பாத்தீங்கன்னா செழிப்பான நீரூற்றாக மாற்றுகிற தேவன் அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்தாலே அதிசயம். நிச்சயமாக ஆவியானவர் வந்தால், நினைத்தால் மாற்றத்தை கொண்டு வருவார். அந்த மாற்றம் தான் புதுக்கோட்டையிலிருந்து இன்று புரட்சிகரமான வார்த்தைகளாக எழுப்பியிருக்கிறது. நான் நிச்சயமாக நம்புகிறேன். மனிதன் சொல்லலாம், இதெல்லாம் நடக்காது, இதெல்லாம் முடியாது, இது எந்த காலத்துல நடக்கும், புதுசாலாம் ஒண்ண முடியாது, அதேதான் சொல்லலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நிச்சயமாக மாறும், நீங்க நம்பு நம்பு. சந்தேகப்படுகிறவன் வந்து பாத்தீங்கன்னா காற்றில் அடிக்கப்படுற அலைகளை போல இருக்கான்னு சொல்லிருக்கு. உங்கள் வந்து பாத்தீங்கன்னா விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான்னு ஆண்டவர் சொல்றாரு. ஊர் மக்கள் சொல்லுவாங்க, லாசரு செத்து போயிட்டான், 4 நாளாயிட்டே நாருமேன்னு சொல்லுவான். ஆனா ஆண்டவர் சொல்லுவாரு, லாசருவே வெளியே எழும்பி வா, லாசருவே எழும்பி வா. நாறி போன மனிதன் உயிரோடு வருவான். இந்த நாற்றம் எடுத்த திருமண்டலங்கள் நிச்சயமாக உயிர் வரும். அந்த நம்பிக்கையை ஆண்டவர் இன்று இங்கு ஊற்றி இருக்கிறார், விதைத்திருக்கிறார். இந்த விதைகள் விருட்சமாக எழும்பும். நிச்சயமாக தூத்துக்குடி நாசரேத்தில் ஒரு திருமண்டலம், இப்படி ஒரு திருமண்டலமா, ஆவிக்குரிய திருமண்டலமா என்று ஆச்சரியப்படத்தக்க வகையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஆண்டவர் கொண்டு வருவார். ஒவ்வொரு சேகரங்களிலையும் இதே போல உறுதிமொழியை எல்லாரும் எடுங்க. தயவு செய்து நல்லது செய்ய வேண்டும் நினைக்கிறவர்கள், பதவி ஆசை இல்லாதவர்கள், இந்த திருமண்டலத்துக்கு, இந்த திருச்சபைக்கு நல்லது செய்ய வேண்டும், ஆண்டவரின் ஊழியத்தை செய்ய வேண்டும், ஆண்டவருடைய திருச்சபையை கட்ட வேண்டும் என்று நினைக்கிற ஒவ்வொருத்தரையும் எழுப்புவாங்க. ஆண்டவர் அழைக்கிறார். ஆண்டவர் ஒரு வார்த்தையை ரொம்ப தெளிவா சொல்றாரு, புது புது திராட்சை ரசத்தை பழைய துருத்தில ஊத்தாத, ஊத்துனா என்ன பண்ணும், துருத்தி கிழிஞ்சு போவோம், ரசமும் சிந்தி போகும். அது போல கோடி துணி என்ன பண்ண முடியாது, பழைய துணியோட இணைக்க முடியாதுன்னு சொல்லி ஆண்டவர் ரொம்ப தெளிவா சொல்றாரு. ஒரு புது ரசம், ஒரு புதிய ஒரு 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 வஸ்திரம் இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துக்காக தயார் செய்து கொண்டிருக்கிறார், தயார் செய்து விட்டார். நிச்சயமாக இந்த தடவை கர்த்தருக்கு விரோதமானவர்கள், இந்த திருச்சபைக்கு, இந்த திருமண்டலத்துக்கு விரோதமாக இருப்பவர்கள் யாரும் வர முடியாது. நிச்சயமா சொல்றேன், நிச்சயமா சொல்றேன். தர்ஷிஷு தான் என்னுடைய நோக்கம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, மகா நினிவே அழிந்து கொண்டிருக்கிறது, போ. அங்கேயும் பாத்தீங்கன்னா பாகாலுக்கு முன்னால முழங்கால் படியிடாத, அவனுடைய முகத்தை முத்தம் செய்யாத 7000 தீர்க்கதரிசிகளை வச்சுக்கோன்னு சொல்றாரு. கட்டிட்டாரா இல்லையா ஆண்டவர்? ஒவ்வொரு திருச்சபையிலையும் ஒவ்வொரு சேகரங்களையும் இதை மாதிரி ஆட்கள் இருக்கீங்க, தயவு செய்து வாங்க, புதியவர்கள் வாங்க, பழையவை எல்லாம் ஒளிந்து போன எல்லாம் புதிதான்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. நிச்சயமாக ஆண்டவர் தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல கிரியை செய்யறாரு. இதை நான் மனப்பூர்வமா நம்புறேன். இத்தனை நாள் நம்ம எதிர்பார்த்தோம், அந்த எதிர்பார்ப்பை நிச்சயமாக ஆண்டவர் ஏமாற்றவில்லை. மிகப்பெரிய ஒரு மாற்றம் இந்த தடவை கண்டிப்பா தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்துல வந்தே தீரும். அது எந்த மாற்றம் இல்லை. ஏன்னா ஆசிரியர்கள் அழுதிருக்கிறாங்க, ஆயர்கள் அழுதிருக்காங்க. அவர்கள் அழுத அழுக வந்து பாத்தீங்கன்னா ஆண்டவருடைய சந்நிதியில் போய் எட்டி இருக்கிறது. அதுல எந்த மாற்றமும் இல்லை. நிச்சயமாக மாறும், நிச்சயமாக இந்த நிலைமை மாறும். மாறாமல் ஆண்டவர் விடவே மாட்டாரு.
ஆண்டவர் நினைத்தால் கண்டிப்பாக செய்து முடிப்பார். எனவே தயவு செய்து சந்தேகப்படாதீங்க. இந்த திருமணத்துல எத்தனையோ பேர் இருக்கீங்க, அவருக்காக ஊழியம் செய்ய நினைக்கின்ற எத்தனையோ மனிதர்களை எழுப்பி வைத்திருக்கிறார். நீங்க வரணும். நிச்சயமா ஆண்டவர் நினைத்தால் மாற்றத்தை கொண்டு வருவார். அவரால் செய்ய முடியாத காரியம் எதுவுமே இல்லை. காரணம் ஆண்டவர் அங்கலாய்க்கிறார். என் ஜனங்கள் அழிகிறது, என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சங்காரம் ஆகிறார்கள் சொல்லி என்ன பண்ணுது ஆண்டவர் அங்கலாய்க்கிறார். அதற்கேற்ற மேய்ப்பர்களை நிச்சயமாக ஆண்டவர் இங்க வைத்திருக்கிறார். அவர்களை செயல்பட விடாமல் சாத்தான் கட்டி வைத்திருக்கிறான். அந்த கட்டுகளை நிச்சயமாக கர்த்தர் இந்த தேர்தலை ஒட்டைப்பார். எல்லா ஆயர்களும் எழும்பி என்ன பண்ணுவாங்க, ஆண்டவருக்கு உண்மையாக ஊழியம் செய்வார்கள். உங்கள் குமாரரும் குமாரத்தியும் தீர்க்க தரிசனம் சொல்லுவாங்க சொல்லியிருக்கு. இந்த தூத்துக்குடி நாசரேத் திருமணத்துல நிச்சயமா அது நடக்கும். அது நடக்காம ஆண்டவர் விடவே மாட்டார். ஏன்னா ஆண்டவர் அவ்வளவு வைராக்கியமா இருக்கார். நான் சொல்றேன், திரும்பியும் சொல்றேன், எங்களுடைய வழி இது இல்லை, என்னுடைய வழி இல்லை. ஆனா அங்க இருக்கிற மக்களுக்கு ஆண்டவர் வழியை ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார். வழி நிறைந்த வாழ்க்கையில் இருக்கின்ற போதகருக்கும் வழி நிறைந்த மனதோடு இருக்கின்ற மக்களுக்கும் ஒரு திறந்த வாசலை, ஒரு திறந்த வழியை ஆண்டவர் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் தயவு செய்து தயவு செய்து சந்தேகப்படாதீர்கள். எனக்கு ஒன்று இல்லை, எங்களை போல மனிதர்களுக்கு ஒன்று இல்லை. நாங்க என்ன பண்ணுவோம், பரதேசிகளை போல நாங்க போயிட்டே இருப்போம். ஆனால் இந்த திருமண்டலத்துக்காக ஜெபிக்கிற ஏராளமான பெண்கள் இருக்காங்க, ஏராளமான மனிதர்கள் அங்க என்ன பண்றாங்க, இன்றும் புலம்பிக் கொண்டிருக்காங்க, ஒருவித பயத்துல இருக்காங்க. நீங்கள் பயத்தை விட்டு வெளியில வாங்க, நீங்க சந்தேகத்தை விட்டு வெளியில வாங்க. நீ வந்து நம்பிக்கையோட இந்த காட்டத்தி மரத்தை நோக்கி புடுங்கி வேரோடு போன்னு சொன்னா போன்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு அதிகாரத்தை நம்ம வாயில கொடுத்திருக்காருங்க. நீங்க வரணும், நல்லவர்கள் வரணும், பதவி ஆசை இல்லாதவர்கள், திருமண்டலத்தை பாழ்படுத்த நினைக்காதவர்கள் நிச்சயமாக எழும்பி வரணும். மிகப்பெரிய ஒரு ரட்சிப்பை, மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த தேர்தலில் ஆண்டவர் கொடுப்பாரு. இப்படியும் அப்படி இருந்தா ஆண்டவர் துக்கத்தோட சொல்றாரு, கோபத்தோட சொல்றாரு, ஒண்ணு நீ அனலாரு, இல்லட்டினா நீ குளிராரு, இல்லட்டினா என் வாயிலிருந்து உன்னை வாந்தி பண்ணி போடணும்னு சொல்றாரு. ஆயர்களே, ஆசிரியர்களே, அனைத்து மக்களே, நீங்கள் மாற்றத்துக்கு என்ன பண்ணுங்க, தயாராகுங்கள். நீங்கள் மாற்றத்தை ஆதரியுங்கள். இதே நிலைமை, இதுவேதான், இவங்களை விட்டா அவங்க, அவங்கள விட்டா இவங்க, இவர்களால் எந்த மாற்றமும் வரப்போறதில்லை. ஆண்டவர் கொண்டு வருகிற மாற்றத்துக்கு நீங்கள் அனைவரும் அனைவரும் வந்து கீழ்ப்படியுங்கள். நிச்சயமாக ஆண்டவர் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இந்த திருமண்டலத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வருவதற்காக மனிதர்களை தேடிக்கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார் என்று அவர் சொல்கிறார். அவர் செங்கடலை பிளந்து பார்வோனையும் அவருடைய சேனையையும் கடலிலே அமிழ்த்து போட்டவர். அவர் நினைத்தால் ஒரு நிமிஷத்தில் ஒரு தூதனை கொண்டு லட்சம் பேரை சங்காரம் செய்ய முடியும். நமக்கு எதிர்த்து நிற்பவர்கள் யாராக இருந்தாலும் அதை பற்றி உங்களுக்கு பயமே வேண்டாம். கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார். அவர் யுத்தத்தில் பராக்கிரம் உள்ளவர் என்று சொல்கிறது. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று சொல்கிறது. இந்த வேதாகமம் சொன்னது, ஒரு காலத்திலும் பொய்யாக போனதில்லை. இதில் உள்ள தீர்க்க தரிசனங்கள் அனைத்தும் நிறைவேறுகிறது. நிச்சயமாக கர்த்தர் சொல்கிறார், ஒரு பெரிய மாற்றத்தை, ஒரு பெரிய ஒரு ஊழிய ஸ்தானமாக, ஒரு பெரிய ஒரு திருச்சபையில் ஒரு எழுப்புதலாக இந்த தடவை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்திலே ஆண்டவர் ஊற்றுகிறார், மனிதர்களை எழுப்புகிறார். இந்த திருமண்டலத்தை மற்ற எல்லா திருமண்டலங்களும் பிரித்தெடுத்து மற்றவர்களுக்கு மாதிரியாக வைக்கப் போகிறார். அதற்கான மனிதர்களை கர்த்தர் எழுப்புகிறார். மிக விரைவில், மிக விரைவில் அந்த சந்திப்பை நாங்கள் ஜெபத்தோடு ஆரம்பிப்போம். அனைவரும் காத்திருங்கள். தயவு செய்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு என்ன பண்ணுங்க, செவி கொடுங்க. இது என்னுடைய வார்த்தை இல்ல, என் மேல் ஒரு பாரத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். திரும்பவும் சொல்றேன், என்னுடைய பயணம் தர்ஷீஷை நோக்கியது, ஆனால் மகா நினிவேயை நோக்கி எனது பயணத்தை திருப்புகிறார். எதற்கு தெரியாது, எத்தனை மனிதர்கள் அங்கே இருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் அங்கலாய்ப்போடு உங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறார். அனைவரும் ஒன்று சேருங்கள், நல்லவர்கள் அனைவரும் ஒன்று சேருங்கள், திருமண்டலத்தில் மாற்ற வர வேண்டும் நினைக்கின்ற அனைவரும் ஒன்று சேருங்கள். நிச்சயமாக கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார்.
இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன். இஸ்ரவேலே பயப்படாதே, நானே உன் தேவன். உன்னை நானே தெரிந்து கொண்டேனே மகனே மகளே, உன்னை நானே தெரிந்து கொண்டேனே. உன் பெயர் சொல்லி நான் அழைத்தேனே, உன் பெயர் சொல்லி நான் அழைத்தேனே. ஒரு போதும் நான் கைவிட மாட்டே, கைவிட மாட்டே. வழியும் சத்தியமும் ஜீவனும் நான்.